நல்ல பேச்சுகளுடன் போரை நிறுத்தலாம். அதே பேச்சுடன் போரையை உருவாக்கலாம். டிஃபரன்ஸ் கண்டுபிடித்து பேசுவதுதான் அறிவுள்ள மனைவி செய்யும் வேலை. கணவன் மனைவிக்கிடையில் மனக்கசப்புகள் வருவது சகஜம். இன்னும் சொல்ல போனால் அது எல்லாம் தாற்காலிகமானது. பஞ்சு போன்றவை பறந்து போகும். ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி முடித்துக் கொள்ளலாம். ஒரு அலுவலகத்தை பேலன்ஸ் பண்றது எவ்வளவு கஷ்டமோ, குடும்பத்தை பேலன்ஸ் பண்றதும் அதை விட கஷ்டம். கணவன் தான் அனைத்தும் சகித்து கொண்டு மனைவியுடன் அனைத்து ப்ராப்ளம் சால்வ் செய்து கொள்ள வேண்டும். அதை போலவே ஒரு பெண்ணுக்கு பூதேவதை சகனம் இருக்கு என்று சொல்வார்கள். மனைவியும் கணவனுடன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிண்டு போக வேண்டும். யாராவது ஒருவர் ஒரு படி இறங்கி போனால் இரண்டு பேருடைய தூரத்தை குறைத்து கொள்ளலாம். எப்பவும் கணவன் மனைவிக்கிடையில் மூன்றாவது மனிதனுக்கு இடம் கொடுக்க கூடாது. எந்த லாஸும் நடப்பதற்கு முன்பாகவே தவிர்க்க வேண்டும். நடந்த பிறகு வேதனைப்படுவது தவிர நீங்க எதுவுமே